Hello friends, welcome to shatinyvlog. இன்றைக்கி பார்க்குறது எதுனா வெனஸ்டே evening vlog தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. evening பாப்பா காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் snacks வாங்கிட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி snacks இன்றைக்கி வாங்கிட்டு போய் சாப்பிட்றலாம், ஏன்னா வீட்டில் செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, யார்டா செய்கிறது அப்படின்னு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்தது. சரி ஓகே evening கொஞ்சம் snacks வாங்கிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு போய் கடையில் snacks எல்லாமே வாங்கிட்டோம். பிடிச்சதெல்லாம் வாங்கிக்கிட்டாங்க. வாங்கிட்டு அப்படியே கிளம்புனோம். என்ன தான் கடையில் நிறைய snacks வாங்கினாலும் வெளியில் விற்கிற ஐட்டத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக சாப்பிடணுன்னு தோணும். அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் தட்டு வடை செட்டு கடை இருந்துச்சு. சரி அதை பார்த்தோன்னே அம்மா தட்டு வடை வாங்கிட்டு போகலாமா, நாங்கள் நிறைய snacks இருக்கே அப்படின்னு. இல்லை இல்லைம்மா வாங்கிட்டு போகலான்னு சரி போனோம். ஆனால் அங்கே ரெடி ஆகலை, கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னாங்க. சரி அப்படியே முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா evening தான் பார்த்துட்ருக்கீங்க. பையனுக்கு இன்றைக்கி வந்து சோஷியல் எக்ஸாம், ஸோ அதனால் நேற்று evening வந்து படிச்சிட்டு இருந்தாங்க. சரி நைட் டின்னருக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது என்ன தான் நம்மளுக்கு dosai மாவுலாம் இருந்தாலும் என்ன கிரேவி செய்கிறதுனே ஒரே குழப்பமாக இருந்துச்சுங்க. என்ன தான் dosai மாவு அரைச்சி வச்சுருந்தாலும் நம்மளுக்கு வந்து கிரேவி செய்கிறது மிகப்பெரிய சவாலாக இருக்குது. இதை செஞ்சாலும் பிடிக்கல, அதை செஞ்சாலும் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பா சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு தான் நம்மளுக்கு பார்த்து ரொம்ப செய்யறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும். என்ன செய்யலான்னு பார்க்கும்போது சரி இருக்கவே இருக்காங்க நம்மக்கிட்ட வெங்காயம் தக்காளி, இவங்க ரெண்டு பேரையும் போட்டாவே நல்ல டேஸ்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வெங்காயமும் நல்லா வந்து ஒரு 4-5 தக்காளி வந்து நிறையா கட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்தது. பாப்பா வேறு இந்த மாதிரி கேள்வி கேட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளியை நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நல்லா பூண்டும் கொஞ்சம் ஒழிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணுறது தான். இதுக்கு ஒன்றும் ஸ்பெஷலாலாம் ஒன்றும் பண்ணல. இது வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சம் வந்து கரம் மசாலா தான் போட்டு அதுக்கப்புறம் தேங்காய் நல்லா அரைச்சி ஊற்றிட்டேன். தேங்காய் கூடயே கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை 1 டேபிள் ஸ்பூன், 4 பல்லு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். கொஞ்சம் ஃப்ளேவர் ஓகேவாக இருந்துச்சு. இருந்தாலும் அவங்க ஹாப்பியாக ஃபீல் பண்ணல. சரி எப்படா இவங்களை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக dosai ஊற்றி கொடுத்துட்டு அவங்களுக்கு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சைட் பை சைடு வந்து தோசையும் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்மளுக்கு செய்ய வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற அன்றைக்கி தான் பசங்க இது செஞ்சு கொடுங்க அதை செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. சரி அப்படியே சைட் பை சைடு வந்து நெய் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து அப்படியே ஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த நெய் ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா சரி கீ ரோஸ்ட் கொஞ்சம் பாப்பாவுக்கு பிடிக்கும். ஸோ அதனால் கீ ரோஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றி கொடுத்துர்லாம், அதுக்கப்புறம் பொடி, அதுக்கப்புறம் ஆம்லேட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தோசையிலே கொஞ்சம் மயக்கியாச்சு. இந்த மாதிரிலாம் நீங்கள் என்றைக்காவது ஏமாற்றிருக்கீங்களா பசங்களை அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சம்டைம்ஸ் வந்து எனக்கு சரியாக கிரேவி வரல அப்படின்னா இந்த மாதிரி பசங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்குறது பழக்கம். நீங்களும் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ஏதாவது ஒன்று வந்து ஃபில்ஃபில் ஆனால் அவங்களுக்கு ஃபீல் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விலாக் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெய் ப்ரிப்பரேஷனை நிறைய டைம் நான் சொல்லியிருக்கேன். வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண நெய் தான். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். இது வந்து சீஸ் dosai தான் ஊற்றிட்டுருக்கேன். ஸோ இப்படிலாம் அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி எப்படியே நேற்று சாப்பிட வச்சுட்டேங்க. இந்த மாதிரி உங்களுக்கு டயர்டாக இருக்கும்போது என்ன பண்ணுவீங்கன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான விலாகில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.